ஹாய் தராஸ், மதுரை விளாக்ல உங்களை எல்லாம் சந்திக்கல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மாமதுரை திருவிழா நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே உள்ளே வரணும் அப்படின்னா என்ட்ரி பாஸ் தேவை. நாங்கள் மதுரையர் அப்படிங்கிற இயக்கத்தில் இருக்கிறதுனால, அமைப்பில் இருக்கிறதுனால நம்ம மதுரையர் அமைப்பு மூலமாக நமக்கெல்லாம் என்ட்ரி பாஸ் கிடைச்சிருந்து. ஸோ நாங்கள் எல்லாம் டீமாக வந்திருந்தோம். செம்ம ஜாலியாக entertainment டாக இருந்தோம் சொல்லலாம். உள்ளே வந்த உடனே பார்த்திங்க அப்படின்னா இந்த அரங்கமே அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாமே மக்களால் நிறைஞ்சதுன்னு சொல்லலாம். அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து, பப்ளிக்லேருந்து, ஆஃபீஸர்ஸ்லேருந்து, முக்கியமான சீஃப் கெஸ்ட்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்க அப்படின்னா மியூசிக், பரதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரம்பரியத்தோடு இந்த நிகழ்ச்சியை வந்து ஆரம்பித்து அசத்திருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அழகாக தொகுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீஃப் கெஸ்ட்லாம் ஒரு ஒருத்தராக வர எல்லாருமே இன்வைட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் welcome பண்ணி அவங்களுக்கான சீட்டிங்ஸ்லாம் கொடுத்து உட்கார வச்சுருந்தாங்க. என்ன ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னா சிஎம்ஆல் வர முடியல, அதனால அவர் வந்து காணொலி மூலமாக துவக்கி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும்தான் அவரை நேரில் பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான். பட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வருத்தமும் வந்து நமக்கு போயிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு என்னங்க, நம்ம சிஎம்மோட ஸ்பீச் தான் கேட்டுருவோம். அவர் என்ன பண்ணுறாருன்ட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் வந்த உடனே எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு welcome பண்ணாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா ஆஃபீஸர்ஸோட நேம் சொல்லி, சீஃப் கெஸ்ட்டோட நேம் சொல்லி, அவங்களோட பொசிஷன் சொல்லி அவங்களுக்கு எல்லாம் ஒரு welcome பண்ணிவிட்டு ஒய்ஐக்கும் ஒரு welcome கொடுத்து அவங்களையும் வந்து ஒரு கங்க்ராட்ஸ் பண்ணியிருந்தார். இது ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இத்தனை அதுக்கு முன்னாடி பண்ணதையும் இப்போ பண்ணதையும் வந்து அவர் பார்த்து பாராட்டினார். அது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மதுரையை ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தார். நம்ம மதுரைக்கு இவ்வளோ பெருமைகள் இருக்கா, மதுரை அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அடுத்தவங்க நம்மளுக்கு தெரியறதை விட அடுத்தவங்க சொல்லி கேட்கும்போது நமக்கு இருக்கும். அதுவும் நம்ம சிஎம் மூலமாக கேட்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுங்களா? மதுரை எவ்வளோ சிறப்பு, மதுரையை வந்து அவருக்கு எவ்வளோ சிறப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். கேட்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். அவரோட ஸ்பீச் வந்து அவ்வளோ தெளிவாக அவ்வளோ வந்து விளக்கமாக கொடுத்துருந்தாரு. அவரோட ஸ்பீச் முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜுக்கு எல்லா சீஃப் கெஸ்ட்டையும் மேலே கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாமே வந்து பேச வச்சு அவங்களுக்கு எல்லாமே தேவையான ஹானர் பண்ணி அவங்களோட ஓட் ஆஃப் தேங்க்ஸும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீஃப் கெஸ்ட் மூலமாக டபுள் டெக்கர் பஸ், அதுக்கப்புறம் ஆர்ட் கேலரி ஓப்பன் பண்ண வச்சாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருந்தது. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா டபுள் டெக்கர் பஸ்லாம் வந்து நல்லா ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து ஆர்ட் கேலரி சைட்லேயும் போயிட்டோம். ஆர்ட் கேலரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாகவும் இருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது. நம்ம மதுரையை வந்து வர்ணிக்கிற விதமாக தான் நிறைய ஆர்ட்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே டபுள் டெக்கர் பஸ்க்கு தான் நான் அப்போ தான் வந்திருந்தேன். ஏன்னா உள்ளே வரணும் அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ரெஜிஸ்டர் பண்ணல, ஜஸ்ட் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் மேலே இது எல்லாமே வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து நல்லா வீடியோஸ் எடுத்து அமக்கலம் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் வந்து டபுள் டெக்கர் பஸ்ஸில் வரேன். நீங்களாம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க தெரியல. எனக்கு இது ரொம்ப ஹாப்பின்னு தான் சொல்லுவோம். ஸோ அதனால நான் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம மதுரையை வந்து போற்றுவோம், பாராட்டுவோம். Thank you.